விருதுநகர் வருகை தந்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வழிநெடுகிலும் திரண்டு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கணேஷ்குமார் இணைந்திருக்கிறார். கணேஷ்குமார், முதலமைச்சர் எங்கெங்கு சென்று ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளார்?
லாவண்யா, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மாவட்டம் தோறும் அரசின் திட்டங்கள் குறித்து கள ஆய்வு மேற்கொள்வதற்காக ஏற்கனவே அறிவிப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக கடந்த வாரம் கோவையில் கள ஆய்வு மேற்கொண்டதை தொடர்ந்து இரண்டாவதாக இன்று மற்றும் நாளை இரு நாட்கள் விருதுநகரில் கள ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். கள ஆய்வு மேற்கொள்வதற்காக விருதுநகருக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு திமுக கட்சி சார்பாக திமுக வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டம் சார்பாக சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுக கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியைத்தான் நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதியில் வைத்து அந்த வரவேற்பு நிகழ்ச்சி என்பது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தினுடைய பிரதான தொழிலாக இருக்கக்கூடிய பட்டாசு ஆலையில் நேரடியாக சென்று அங்கிருக்கக்கூடிய தொழிலாளர்களிடம் பட்டாசு தயாரிப்பு மற்றும் அந்த பட்டாசு தொழிலுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சார்ந்த பல்வேறு விஷயங்களை கேட்டறிந்து தொழிலாளர்களுடன் கலந்துரையாடுவதற்கான ஒரு திட்டமும் இருக்கிறது. அதற்கான ஏற்பாடும் இங்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை தொடர்ந்து இன்று மாலை திமுக கட்சி நிர்வாகிகளுடனான முக்கிய ஆலோசனை கூட்டமும் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு செல்லும் வழியில் பொதுமக்களை சந்தித்தவாறு செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய திட்டம் என்பது இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது. இதற்கிடையே பல்வேறு சர்ப்ரைஸ் விசிட் செய்ய இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல் நிலையம், அரசு மருத்துவமனை மற்றும் சிறுவர்கள் தங்கும் விடுதி உள்ளிட்ட அரசு சார்ந்த பல்வேறு இடங்களுக்கு சர்ப்ரைஸ் விசிட் செய்வதற்கான வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதற்கான பல்வேறு இடங்களில் அதற்கான ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் என்பது செய்யப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் திடீரென முதல்வர் செல்லும் வழியில் அந்த அரசு இடங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் பல்வேறு அரசு சார்ந்த அலுவலகங்கள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை ஒன்பது மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஆறு தளங்களுடன் கூடிய புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.
ஹோசூரில் அரசு நிலத்தில் முறைகேடாக கட்டப்பட்ட வீடுகள் இடித்து அப்புறப்படுத்தப்படுகின்றன. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வா. செல்வா, அங்கு எத்தனை வீடுகள் தற்போது அகற்றப்படுகின்றன? விவரங்கள்.
நிச்சயமாக மோனிஷா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயக்கோட்டை சாலை அருகே இருக்கிறது வக்கீல் லேஅவுட். இந்த தனியார் குடியிருப்பு பகுதிக்கு அருகிலே அரசுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கிறது. அந்த நிலத்தில் முறையான அனுமதியோ ஆவணங்களோ இல்லாமல் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கே கட்டப்பட்டிருப்பதாகவும் அதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து வாடகைக்கு விடுவதாகவும் ஓசூர் சார் ஆட்சியர் திருமதி பிரியங்கா அவர்களுக்கு தகவல் வந்த நிலையில கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியில சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வில் உண்மை ஊர்ஜிதமான நிலையில் இன்று காலை வட்டாட்சியர் தலைமையில் அப்பகுதிக்கு சென்று ஜேசிபி வாகனங்கள் உதவியுடன் பதினைந்து வீடுகளையும் இடித்து அப்புறப்படுத்தினார்கள். தற்போது அந்த பகுதியில் மேலும் ஐந்து வீடுகள் குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு உரிய நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. உரிய நேரத்தில் காலி செய்ய வேண்டும் என்றும் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து அந்த பதினைந்து வீடுகளுக்கும் ஏற்கனவே குறிப்பிட்டபடி நோட்டீஸ் கொடுத்துதான் இந்த இடிப்பு வேலை நடந்திருக்கிறது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி செல்வா. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இரண்டு நாட்கள் நடைபெறும் சதய விழா பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக தொடங்கியது. ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்தில் பிறந்த மாமன்னன் ராஜராஜ சோழன் ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்தில் அரியணை ஏறினார். இவ்விரண்டும் ஒன்றாக ஆண்டுதோறும் அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு சதய விழா இன்று மங்கள இசையுடன் தொடங்கியது. ராஜராஜ சோழனை கௌரவிக்கும் வகையில் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் தேவார திருமுறை அரங்கம் நடைபெற்றது. இதில் தேவாரம் மற்றும் திருமுறை பாடல்களை பாடி ராஜராஜ சோழனுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் பட்டிமன்றம், கருத்தரங்கம், நாட்டியாஞ்சலி உள்ளிட்டவற்றை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.